Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. நம்ம சேனலில் நான் என்னோடய பூஜை பாத்திரம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எப்படி க்ளீன் பண்ணுறீங்க பூஜை பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடியே பூஜை பாத்திரம் நான் வாஷ் பண்ணுற வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். அதுலேயுமே வந்து நான் ஒரு பவுடர் சொல்லியிருப்பேன், ஜூம் பவுடர் அப்படின்னு சொல்லிட்டு. அது லோக்கலில் கிடைக்கிறது தான். இருந்தாலும் ஸோ அது வந்து எல்லாருக்குமே வந்து அவைலபிள் கிடையாது இல்லையா? ஸோ எல்லா இடத்துலையும் அது கிடைக்காது. கொஞ்சம் ஒரு சில ஏரியாவில் கிடைக்கிற பவுடர். அதனால் நான் வந்து நார்மலாக நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கிற அந்த பீதாம்பரி அந்த பவுடர் வச்சும், ப்ளஸ் வந்து நான் ஜூம் பவுடர் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்த பவுடர் அதையும் வச்சு நான் வாஷ் பண்ணி காட்டுறேன். ஏன்னா நமக்கு வந்து எந்த பவுடர் வச்சு க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறது விஷயம் இல்லை. ஸோ பாத்திரம் நம்ம எந்த மாதிரி க்ளீன் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிறது தான். நிறைய பேர் கேட்ட விஷயம் வந்து ஒரு தடவை நம்ம எண்ணெய் திரி யூஸ் பண்ணிவிட்டு அதை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ எப்போவுமே நம்ம வந்து பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணிட்டோம், பூஜை விளக்கு வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அகைன் வந்து முதல் தடவை யூஸ் பண்ணுற அந்த எண்ணெய் புது எண்ணெயாக தான் இருக்கணும், புது திரியாக தான் இருக்கணும். நம்ம அதே அந்த பழைய எண்ணெயிலே வந்து பழைய திரியிலே வந்து போட்டு விளக்கேற்றவே கூடாது. அப்படி எக்ஸ்ட்ரா இருக்குது எண்ணெய் அப்படின்னா அது வந்து எடுத்து வச்சுக்கோங்க. மேபி ஒரு 2 days 3 days after வந்து நம்ம யூஸ் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த வீட்டுக்கு சுற்றி போடுவாங்க. ஸோ அந்த சுற்றி போடுறதுக்காக அந்த விளக்கு திரியையும் அந்த எண்ணெயும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அதில் வச்சுருக்கிற பச்சரிசி, நம்ம அந்த பாத்திரத்தை விளக்குக்கு கீழே தாம்பூலத்தில் பச்சரிசி வைப்போம் இல்லையா, அதை வந்து வீட்டில் பறவைகள் வந்தால் பறவைகளுக்கு போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா கால்படாத இடத்துல நம்ம வந்து போட்டுடலாம். இப்போ வந்து நான் ஒரு பவுடர் வந்து பீதாம்பரி பவுடரும், இன்னொரு பவுடர் வந்து நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த ஜூம் பவுடர், இதையுமே வந்து நான் கலந்து தான் உங்ககிட்ட வந்து காட்டுறேன். ரெண்டுமே வந்து வச்சு நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஏன்னா எனக்கு எந்த பவுடர் வச்சு க்ளீன் பண்ணாலுமே பூஜை பாத்திரம் எனக்கு ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஸோ அதனால் உங்ககிட்ட நான் டைரெக்டாகவே நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறத காட்டிடுறேன். பொதுவாக நம்ம விளக்கு நம்ம க்ளீன் பண்ணும்போது முதல்ல மஞ்சள் குங்குமம் வச்சுருப்போம். அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி விட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம எந்த பவுடர் யூஸ் பண்ணாலும் சரி அதை வச்சு நம்ம வந்து நல்லா தேய்ச்சி விடணும். அழுத்தம் கொடுத்து தேய்க்கும் போது தான் பித்தளை பாத்திரங்கள் வந்து பளபளன்னு தெரியும். ஸோ நம்ம வந்து பவுடர் யூஸ் பண்ணிவிட்டு நார்மலாக லேசாக வந்து தேய்ச்சி க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பித்தளை பாத்திரம் வந்து அப்போதைக்கு பளிச்சுன்னு இருக்கும், அதுக்கப்புறம் வந்து க்ளீனாக தெரியாது. ஸோ அதனால் நம்ம நல்லா அந்த கட்டை விரல் வச்சு புஷ் பண்ணி நம்ம வந்து நல்லா தேய்ச்சி விடணும். ஏன்னா அந்த விளக்கு வந்து கொஞ்சம் டிசைன் அந்த ஒர்க்கெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த சந்தில் எல்லா இடத்துலையுமே வந்து எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கும். ஸோ அந்த இடத்த நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம தேய்ச்சி விடும்போது ஓவரால் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அந்த விளக்கு பார்க்கும்போது அந்த கருப்பு படியிறது, ப்ளஸ் வந்து ஒரு மாதிரி வழவழப்பு தன்மையோட விளக்கு இருக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்காது. ஸோ நார்மலாக தீட்டி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அந்த கருப்பாக அந்த விளக்கு திரியில் படிஞ்சது எல்லாமே அப்படி அப்படியே இருக்கும். அதே மாதிரி விளக்கோட உள் பகுதியில் அந்த சைடில் வந்து ஒரு லேயர் மாதிரி வரும். அந்த இடத்துல வந்து நார்மலாகவே எண்ணெய் வந்து படிஞ்சு இருக்கும். ஸோ அந்த இடத்த நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னாலும் கூட அந்த இடம் ஒரு மாதிரி கருப்பாக தெரியும். ஸோ அதுக்காக விளக்கு எந்தெந்த சைடில் நம்ம எவ்வளோ அழுத்தம் கொடுத்து தேய்க்கிறோமோ அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு ஓவராலாக க்ளீனாக தெரிகிற மாதிரி இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விளக்குக்கு மேலே இருக்கிற அந்த முகம் இருக்கு இல்லையா, காமாட்சி அம்மன் முகமோ கஜலட்சுமி முகமோ, இந்த முகங்களில் அதிகமாக அழுக்கு படிய சான்ஸ் இல்லை. நிறைய அந்த எண்ணெய் பிசுபிசுப்பு தன்மை அப்படிங்கிறது அந்த விளக்குக்கு உள்ளே தான் அதிகமாக படியும். ஸோ முதல்ல நல்லா க்ளீன் பண்ண வேண்டிய இடமே அந்த விளக்கோட அடிப்பகுதி தான். ஸோ அதை நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நமக்கு ஓவராலாக அந்த விளக்கு வந்து பளிச்சுன்னு தெரியும். இந்த பவுடர் வந்து நம்ம நார்மலாக பித்தளை பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கும் சரி, அதுக்கப்புறம் வெள்ளி பொருட்கள் இதுக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு பாத்திரங்களுக்குமே இந்த பவுடர் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதே போல் ஒரு சிலர் வந்து எலுமிச்சம்பழம் புளி வச்சு தேய்ப்பாங்க. இது வந்து இந்த பவுடர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வர்றதுக்கு முன்னாடி நாங்கள்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது என்னோடய அம்மா, பாட்டி, அத்தைங்க இப்படி எல்லாருமே எலுமிச்சம்பழம் புளி வச்சு தான் வந்து நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணுவாங்க. அப்போவுமே வந்து பூஜை பாத்திரம் க்ளீனாக தான் அந்த பளிச்சுன்னு இருக்கிற தன்மை வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ நம்ம பூஜை பாத்திரத்தை எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோமோ அதுதான் விஷயம். இப்போ ஒரு தடவை நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடுறோம், ஒரு மாதம் அப்படியே அந்த விளக்கை ஒரு சிலர் வச்சுட்ருப்பாங்க. ஸோ அடுத்து ஏதாவது ஃபெஸ்டிவல் வந்தால் மட்டுமே அந்த பூஜை பாத்திரத்தை எடுத்து வாஷ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளால் பூஜை பாத்திரங்களை மெயின்டைன் பண்ணவே முடியாது. முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடி வர வியாழக்கிழமைகளில் க்ளீன் பண்ண பாருங்கள். அப்படி முடியாது, ஒவ்வொரு வாரமும் எங்களால் செய்ய முடியாது, நாங்கள் வந்து வேலைக்கு போகிறோம், வீட்டில் வந்து ஆள் இருக்க மாட்டோம் அப்படின்றவங்க அட்லீஸ்ட் 15 நாளைக்கு ஒரு தடவையாவது பூஜை பாத்திரத்தை வாஷ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு ஒரு டவுட் இருக்கும், அடிக்கடி வந்து பூஜை பாத்திரத்தை கழுவிட்டே இருந்தால் தொடச்சிட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. அதெல்லாம் உண்மையே கிடையாது. நம்மளுடைய பூஜை பாத்திரங்களை எந்த அளவுக்கு பளிச்சுன்னு நம்ம வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல் இருக்கும். அந்த பூஜை அறையில் இறைவனுடைய கடவுளுடைய அனுகிரகம் இருக்கும், மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும். அழுக்கு படித்து அப்படியே கருப்பாக ஒரு விளக்க வைக்கிறதுக்கும் நல்ல பளபளன்னு ஒரு பார்க்கும்போதே ஒரு பிரகாசமாக ஒரு விளக்கு வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த அடிக்கடி கழுவக்கூடாது அப்படிங்கிற ஒரு தவறான விஷயத்தெல்லாம் நம்பிக்கிட்டு பாத்திரங்களை இப்படி அழுக்குப்படிய விட்டுறாதீங்க. அது நமக்குமே வந்து சிரமம். ஸோ அடிக்கடி நம்மளால் வந்து வாஷ் பண்ணி வைக்கும்போது பாத்திரம் நார்மலாகவே பளபளன்னு தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம மெயின்டைன் பண்ணுறதுல தான் இருக்குது பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறது.
இதில் நம்ம வந்து பூஜைக்காக யூஸ் பண்ணுற விளக்குகளை வந்து பல தரப்பட்ட விளக்குகள் இருக்கு இல்லையா? அதாவது காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலக்ஷ்மி விளக்கு, இப்போ வந்து ஆத்ம விளக்கு இருக்குது. அதே மாதிரி வெள்ளி விளக்கு, குபேர விளக்கு, அதுக்கப்புறம் வந்து ஓம் அப்படிங்கிற விளக்கு, இப்படி பலதரப்பட்ட விளக்குகள் வந்து வந்துருச்சு. நிறைய பேர் கேட்குற விஷயம், வீட்டில் எந்த விளக்கு வச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. விளக்கு அப்படிங்கிறது ஆரம்ப கட்ட காலத்தில் ஒரு மண்ணால் ஆன விளக்கு தான். ஸோ இப்போ தான் வந்து நிறைய விஷயம் வந்துருச்சு. பொதுவாக எல்லார் வீடுகள்லையும் இருக்கிற ஒரு பொதுவான விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு. அதுலேயுமே வந்து காமாட்சி அம்மன் விளக்கு எல்லார் வீடுகள்லையும் இருக்காது. இந்த மாதிரி கஜலக்ஷ்மி விளக்கு தான் இருக்கும். காமாட்சி அம்மன் விளக்கை நம்ம வீடுகளில் வச்சு ஏற்றுறதுக்கு ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. அதே போல் கஜலக்ஷ்மி விளக்குக்கும் ஒரு சில விதிவிலக்குகள் இருக்குது. நம்ம விளக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக என்ன பண்ணுவோம், நார்மலாக ஒரு எண்ணெய் போட்டு திரி போட்டு அந்த மாதிரி ஏற்றிடுறது வழக்கம். ஆனால் ஒவ்வொரு விளக்கு ஏற்றுறதுக்கும் ஒவ்வொரு விதிமுறைகள் அப்படின்னு இருக்குது. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு விளக்கு வந்து நான் தேய்ச்சி வச்சுருக்கேன், இன்னொரு விளக்கு அப்படியே இருக்குது. ஏன்னா ஒரு விளக்கு வந்து நான் பீதாம்பரி பவுடர் வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன், இன்னொரு விளக்கு நான் லோக்கலில் கிடைக்கிற அந்த ஜூம் பவுடர் வச்சு தொலக்கி காட்டுறேன். இப்போ இந்த விளக்கு நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் இல்லையா, இதை உடனடியாகவே நம்ம வந்து ஒரு நல்ல சுத்தமான காட்டன் டவல் வச்சு க்ளீன் பண்ணிக்கணும். ஏன்னா மொத்தமாக நம்ம பூஜை பாத்திரத்தை க்ளீன் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தொடச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம் அப்படின்னா அப்போ என்ன ஆகும், நம்ம க்ளீன் பண்ணி வைக்க வைக்க அந்த தண்ணி இருக்கு இல்லையா, நம்ம வாஷ் பண்ணுற தண்ணி அந்த பாத்திரத்திலேயே தங்கி இருக்கும். அப்போ அந்த தண்ணி படிய படிய பொதுவாக பித்தளை பாத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ராப் தண்ணி மேலே விழுந்துச்சு அப்படின்னா கூட அந்த இடத்துல அப்படியே கருப்பாயிடும். ஸோ உடனே வந்து அந்த பித்தளை பொருள் வந்து அந்த தண்ணியை அப்படியே அப்சர்வ் பண்ணி ஒரு மாதிரி டல்லாக்கி விட்டுரும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம தேய்க்க தேய்க்க வாஷ் பண்ணிவிட்டு உடனே ஒரு காட்டன் டவல் வச்சு தொடச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மஞ்சள், சந்தனம், குங்குமம் வைக்கலாம். ஸோ நம்ம இப்படி தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணணுமே தவிர மொத்தமாக வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டு மொத்தமாக துடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். பித்தளை பாத்திரம் வந்து அவ்வளோ நேரம் தாங்காது, உடனே அந்த தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணி எடுத்துடணும். ஸோ அப்போ வந்து க்ளீனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த விளக்கு ஃபஸ்ட்டு இந்த மஞ்சள், சந்தனம், குங்குமம், அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு இதெல்லாத்தையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் இந்த பவுடர், அதாவது ஜூம் பவுடர் வச்சு தேய்ச்சி காட்டுறேன். நான் ஆல்ரெடி ஒரு விளக்கு பீதாம்பரி வச்சு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த விளக்கு வந்து ஜூம் பவுடர் வச்சு நான் தேய்ச்சி காட்டுறேன். நம்ம எந்த பவுடர் யூஸ் பண்ணாலும் சரி, நமக்கு அந்த அழுத்தம் கொடுத்து தேய்க்கிறதுல தான் இருக்குது. அதே போல் நம்ம உடனே ஒரு காட்டன் டவல் வச்சு க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துட்டு கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும். ப்ளஸ் வந்து இதில் இன்னொரு விஷயம், நம்ம அந்த பூஜை பாத்திரங்களை அடிக்கடி வாஷ் பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு 10 டேஸ் ஒன்ஸாவது கழுவி வைக்கிறது நல்லது. எப்போ பாரு நம்ம வந்து பண்ணுற தப்பே வந்து ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னா தான் அந்த பூஜை பாத்திரத்தையே தொடுறது. அது வரைக்கும் அந்த பூஜை பாத்திரத்து மேலே கையே வைக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி இருந்தால் கம்பல்சரி பூஜை பாத்திரம் பளபளன்னு இருக்காது, நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் சரி. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு வீக்லி ஒன்ஸ், அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவையாவது விளக்கை வந்து சுத்தம் பண்ணி வைங்க. நமக்குமே வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எலுமிச்சம்பழம் புளி போட்டு தேய்க்கிற வழக்கம் இருக்குது. அந்த மாதிரி தான் நாங்கள் தேய்ச்சி வாஷ் பண்ணுறோம் அப்படின்னா உடனே இதே மெத்தடு தான். எலுமிச்சம்பழம் புளி போட்டு நமக்கு தேய்ச்சி கழுவுனாலுமே உடனே உடனே அந்த பாத்திரத்தை தொடச்சி வச்சுருங்க. ஸோ துடைக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு ட்ராப் தண்ணி கூட இல்லாமல் நம்ம சுத்தமாக தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பாத்திரம் வந்து பளபளன்னு இருக்கும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் டைம் அதை வாஷ் பண்ணுற வரைக்கும் நமக்கு நல்லாவே அந்த பாத்திரம் பளபளன்னு இருக்கும். நிறைய பேர் கேட்குற கேள்வி, உங்களுக்கு எப்படி பூஜை பாத்திரம் எப்போவுமே பளபளன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறது தான். கம்பல்சரி வீக்லி ஒன்ஸ் நான் வாஷ் பண்ணுறேன். ப்ளஸ் வந்து இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு இடம் கூட மிஸ் பண்ணாமல் அந்த டிசைன்ஸ் எல்லாம் வந்துருக்கும் இல்லையா, அந்த ஒர்க்கெல்லாம் இருக்கிற இடத்துல கூட நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் நான் அந்த டெய்லியுமே விளக்கேற்றினாலும் கூட நான் நெக்ஸ்ட் டைம் கழுவுற வரைக்கும் அந்த விளக்கு எந்த ஒரு கருப்பு படிதலோ அப்படி இல்லைன்னா டல்லாக இருக்கிறதோ இருக்காது. ஸோ விளக்கேற்றிட்டு அந்த அந்த அம்மனை, அந்த கஜலட்சுமி அம்மனை அந்த விளக்கு ஒளியில் பார்க்கும்போது அவ்வளோ பளிச்சுன்னு இருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு முறையும் நான் இதை வந்து சொல்லியிருக்கேன். என்னோடய ரெகுலர் வீடியோஸில் பார்த்தீங்க அப்படின்னா கூட இப்போ நான் ஃப்ரைடே வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு விளக்கேற்றி காட்டுற அந்த விளக்கு, அதுக்கப்புறம் நான் சாட்டர்டே, சண்டே, மண்டே, டியூஸ்டே இந்த மாதிரி நான் ஒவ்வொரு நாள் விளக்கேற்றுற நாளையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ டெய்லியுமே என்னோடய பூஜை பாத்திரத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த Friday to next week Friday வரைக்கும் நான் வந்து காட்டியிருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பாத்திரம் எல்லாமே அப்படியே தான் இருக்கும். அடுத்த தடவை நான் எடுத்து வாஷ் பண்ணுற வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். ஸோ இப்போ கூட நான் வந்து பூஜை பாத்திரத்தை எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் காட்டியிருப்பேன் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ பூஜை பாத்திரம் பளபளன்னு தான் இருக்கும். அதுக்கு காரணம் நம்மளோட மெயின்டெனன்ஸ் தாங்க. ஸோ ஒவ்வொரு முறை நம்ம மெயின்டைன் பண்ணி தொடச்சி க்ளீன் பண்ணி நம்ம எடுத்து வைக்கும்போது பூஜை பாத்திரம் ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ அதில் எந்த டவுட்டும் வேணாம். நம்ம பூஜை அறையில் போயிட்டு நம்ம நின்று விளக்கேற்றுறோம் அப்படின்னா அந்த பூஜை பாத்திரம் அந்த அப்படியே தக தகன்னு இருக்கிறோம். அந்த அந்த விளக்கு ஒளியில் அந்த பூஜை விளக்கு வந்து அவ்வளோ அழகாக தெரியணும். ஸோ அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அடிக்கடி பூஜை பாத்திரம் தொலக்கக்கூடாது அப்படிங்கிற தவறான விஷயத்தெல்லாம் நம்பி பூஜை பாத்திரத்தை டல்லாக வச்சுட்ருக்காதீங்க. எப்போவுமே விளக்கு டல்லாக இருக்கவே கூடாது, ஒரு பிரகாசம் இருக்கணும் விளக்குல. ஸோ அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க. பூஜை அறையில் எத்தனை விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஒரு விளக்குக்கு மேற்பட்ட விளக்குகள் எத்தனை வேணும்னாலும் உங்களால் எத்தனை விளக்கு ஏற்ற முடியுதோ அத்தனை விளக்கு ஏற்றலாம். ஆனால் ஒரு விளக்கு ஏற்றக்கூடாது எப்போவுமே. ஒரு விளக்குக்கு பலன் இல்லையா அப்படின்னா இருக்குது, பலன் இருக்குது. ஆனால் மந்தமான பலனை தரக்கூடியது.
ஒரு விஷயம் நமக்கு உடனே நடக்கணும் அப்படின்னா அந்த ஒரு தீபமானது அதுக்கு பலன் கொடுக்காது. அதனால் எப்போவுமே துணை தீபம் இருக்கணும். இப்போ ஒரு காமாட்சி அம்மன் இருக்குது அப்படின்னா காமாட்சி அம்மன் விளக்கோ அல்லது கஜலட்சுமி விளக்கோ இல்லை அஷ்டலக்ஷ்மி விளக்கோ எந்த விளக்காக இருந்தாலும் சரி, அது இருக்குது வீட்டில் அப்படின்னா பக்கத்தில் வேறு எந்த விளக்கும் இல்லை அப்படின்னாலும் கூட ஒரே ஒரு மண் விளக்கு, ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வச்சு ஒரு துணை விளக்கு வைங்க. ஸோ 2 விளக்காவது குறைஞ்சபட்சம் வீட்டில் இருக்கணும். அதே போல் இப்போ நம்ம வந்து ஒரு விளக்குக்கு மேலே எத்தனை தீபம், இப்போ ஒரு அக்யூரேட்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 தீபம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலனை தரக்கூடியது. அதனால் டெய்லியுமே 5 தீபம் ஏற்ற முடியுமா அப்படின்னா முடியாது. முடிஞ்ச வரைக்கும் விசேஷ நாட்களில் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம 5 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். தினமும் ஏற்றக்கூடிய விளக்கு எண்ணிக்கை வந்து நிச்சயமாக ஒரு விளக்குக்கு மேற்பட்டு இருக்கணும், 2 விளக்கு வந்து இருக்கணும். அதே மாதிரி நான் லாஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணும்போது சிங்கில் பூஜை பாத்திரம் வச்சு க்ளீன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் எப்போவுமே பூஜை பாத்திரத்தை சிங்க்குள்ளே போட மாட்டேன், மேலே வச்சு தான் நான் வந்து கழுவி எடுத்துப்பேன். ஏன்னா எனக்கு வந்து வெளியில் வச்சு க்ளீன் பண்ணுற அளவுக்கு இல்லை. ஸோ நடமாடுற இடமா தான் இருக்குது. எனக்கு வந்து அந்த கால் படுற இடத்துல பூஜை பாத்திரத்தை வச்சு க்ளீன் பண்ணுறது எனக்கு பிடிக்கல. ஸோ அதனால் நான் எப்போவுமே சிங்குக்கு பக்கத்தில் பூஜை பாத்திரத்தை வச்சுட்டு கீழெல்லாம் நான் சிங்கில் எப்போவுமே பூஜை பாத்திரம் வைக்க மாட்டேன். ஸோ என்னோடய கையிலே தான் இருக்கும், க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். எனக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ நான் வந்து செய்கிறேன். அதுக்காக கால் படுற இடத்துல பூஜை பாத்திரத்தை வச்சுட்டு க்ளீன் பண்ணுறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அதுக்குன்னு தனி ஸ்பேஸ் இருக்குது, தோட்டம் இருக்குது, நாங்கள் வந்து வச்சு கழுவிக்கலாம் அப்படின்னா அது ஓகே. பட் நடமாடுற இடத்துல பூஜை பாத்திரத்தை வைக்கிறது எனக்கு பிடிக்கல. ஸோ அதனால் நான் இப்படி வந்து க்ளீன் பண்ணிக்கிறேன். அதே போல் நம்ம காலையில் மாலையில் 2 வேளையும் விளக்கேற்றணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 2 வேளை விளக்கேற்ற முடியுது அப்படின்னா ஏற்றுங்க. அப்படி இல்லை குறைஞ்சபட்சம் ஒரு வேளையாவது நம்ம வந்து விளக்கேற்றிடணும் வீட்டில். நம்மளால் விளக்கேற்ற முடியாத சூழ்நிலைகளில் வீட்டில் வேறு மற்றவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். இதில் ஆண்கள் விளக்கேற்றலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க கமெண்ட்டில். கண்டிப்பாக ஏன் ஆண்கள் விளக்கேற்றக்கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்கா? கிடையாது. ஆண்களும் விளக்கேற்றலாம், தவறு இல்லை. பெண்களால் விளக்கேற்ற முடியாத சூழ்நிலைகளில் ஆண்கள் கட்டாயம் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம், தவறு கிடையாது. அதாவது பெண்கள் விளக்கேற்றணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாகவே நம்ம சொல்லிட்டு வர்றதால ஆண்களுக்கு அங்கே எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு நம்ம வந்து நினச்சிக்கிறோம். ஸோ அப்படி கிடையாது. பெண்களால் முடியாத சூழ்நிலையில் ஆண்களும் இதை வந்து செய்யலாம். எல்லா எல்லா மனிதர்களுமே வந்து கடவுள் முன்னாடி ஒன்று தான். ஆண் பெண் குழந்தை இப்படி வேறுபாடே கிடையாது இல்லையா? ஸோ இப்போ வந்து காமாட்சி அம்மன் விளக்கு ரெண்டுமே தனித்தனியாக ரெண்டு பவுடரில் நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதோட டிஃப்ரென்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு எந்த டிஃப்ரென்ஸும் தெரியல. ஸோ அடுத்து வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக வாஷ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாத்திரங்கள் தான். இருக்கிறதுலே கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளக்கு க்ளீன் பண்ணுறது தான். ஆனால் இந்த மாதிரி பாத்திரங்கள், இப்போ நிவேதன பாத்திரம் இருக்குது, பிளேட் இருக்குது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக வாஷ் பண்ணிடலாம். ஸோ அது வந்து நம்ம ஜஸ்ட்டு க்ளீன் தொடச்சோம் அப்படின்னாலே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஸோ அதையுமே வந்து தனித்தனியாக ஜூம் பவுடர்லேயும் நான் வந்து வாஷ் பண்ணி காட்டுறேன். அதே மாதிரி பீதாம்பரி பவுடர்லேயும் நான் வந்து வாஷ் பண்ணி காட்டுறேன். நம்ம இப்போ நார்மலாக விளக்கேற்றுறோம் அப்படின்னா அந்த விளக்குக்கு கீழே அட்சதை அப்படிங்கிறது வச்சு அதுக்கு மேலே வந்து தீபம் ஏற்றுங்க. வெறுமனே விளக்கு மட்டும் ஏற்ற வேணாம். முடிஞ்ச வரைக்கும் அட்சதை இட்டு அதுக்கு மேலே தீபம் வச்சு ஏற்றுறது ரொம்ப சிறப்பான விஷயம். அந்த அட்சதையை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், பறவைகளுக்கு வந்து கொடுக்கலாம். நான் எப்போவுமே அதை தான் செய்கிறேன், பறவைகளுக்கு கொடுத்துடுவேன். அப்படி இல்லை பறவைகள் வந்து கொடுக்கக்கூடிய இது இல்லை, அப்படி அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்கும் அப்படின்னா கால்படாத இடங்கள்ல கிணறு இருக்கலாம், ஆறு இருக்கலாம், குளம் இருக்கலாம், இந்த மாதிரி கால்படாத இடங்கள்ல நம்ம வந்து கொட்டிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அந்த அட்சதையை யூஸ் பண்ணிக்கலாம். விளக்குகள் தவிர்த்து பூஜை அறையில் இருக்கிற மற்ற பூஜை பொருட்கள் இருக்கும் இல்லையா, பூஜை பாத்திரங்கள் இருக்கும், இதையெல்லாம் வந்து எத்தனை நாட்களுக்கு ஒரு தடவை நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதாவது நான் பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னாலுமே பூஜை அறையில் இருக்கிற எல்லா பித்தளை பொருட்கள், வெள்ளி பொருட்கள் இது எல்லாத்தையும் சேர்த்து க்ளீன் பண்ணுறது தான் என்னோடய வழக்கம். இதில் ஒரு சில பாத்திரங்கள் மட்டும் நான் வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை, அப்படி இல்லை 15 நாளைக்கு ஒரு தடவை நான் வந்து வாஷ் பண்ணிடுவேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பூரண கலசம் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பேன். ஸோ அந்த பூரண கலசத்தை மட்டும் நான் 15 நாளைக்கு ஒரு தடவை நான் மாற்றிட்டு அகைன் வந்து நான் க்ளீன் பண்ணி மறுபடியும் அந்த கலசம் வந்து ஃபில் பண்ணி வைப்பேன். மற்ற எல்லா பொருட்களுமே, எல்லா பூஜை பாத்திரமுமே வந்து ஒவ்வொரு முறையும் நான் சேர்த்து தான் க்ளீன் பண்ணுவேன். விளக்குகள் மட்டும் க்ளீன் பண்ணுறது அப்படி இருக்கவே கூடாது. ஏன்னா பூஜை பாத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பொருளையுமே எந்த ஒரு பாத்திரத்தையுமே ஒதுக்கி விட்டு நம்ம வந்து செய்யக்கூடாது. எல்லா பாத்திரமும் சேர்த்து தான் க்ளீன் பண்ணி எடுக்கணும். இதில் கலசம், அந்த பூரண கலசம் மட்டும் 15 நாளைக்கு ஒரு தடவை நான் எடுத்துட்டு மறுபடியும், ஏன்னா நான் வந்து பச்சரிசி அரிசி கலசமும் வைக்கலாம், நீர், அதாவது சுத்தமான நீர் வச்சும் நம்ம கலசம் வைக்கலாம். 2 கலசமும் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் 15 நாளைக்கு ஒரு தடவை நான் கலசம் சேஞ்ச் பண்ணும்போது மாற்றிப்பேன். அந்த ஒரு பொருளை தவிர மற்ற எல்லாமே வந்து நான் வாஷ் பண்ணும்போது கண்டினியூஸாக க்ளீன் பண்ணி எடுத்துருவேன்.
இது வந்து நம்ம சுவாமிக்கு நிவேதனம் வைக்கிற ஒரு பாத்திரம், ஒரு பவுல் மாதிரி இருக்கும். இது பாருங்கள், நார்மலாக பீதாம்பரியில் தான் தொடச்சி வச்சுருக்கேன், கழுவி வச்சுருக்கேன். இவ்வளோ பளபளன்னு இருக்குது. அடுத்து வந்து அன்னபூரணி அம்மன் தாயார் வைக்கிற ஒரு பாத்திரம், அதையுமே வந்து நான் ஜூம் பவுடரில் தொடச்சி எடுக்கிறேன். ஸோ ரெண்டுத்துக்கும் பெருசாக வித்தியாசம் இருக்காது. இதுதான் நம்ம இந்த வீடியோவில் நான் சொன்னது. ஸோ நான் எந்த பவுடர் வச்சு தேய்ச்சாலுமே என்னோடய பூஜை பாத்திரம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ எனக்கு எந்த வித்தியாசமும் தெரியல. நிறைய பேர் வந்து ஜூம் பவுடர் கேட்டிருந்தீங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து நான் அனுப்பி வச்சுருக்கேன். ஒரு சிலருக்கு வந்து என்னால் அனுப்ப முடியல. ரீசெண்ட்லி ராஜி அக்காலாம் கூட கேட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து அவைலபிளாக இல்லை. அதுக்கு முன்னாடி அந்த அண்ணா வந்து ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் வந்து அதை சேல்ஸ் பண்ணிட்டு வந்திருந்தார், வயசானவர். ஸோ இப்போ கொஞ்ச நாளாக வந்து வர்றதில்லை, எனக்குமே வந்து அந்த பவுடர் கிடைக்கிறதில்ல. ஸோ இப்போ கொஞ்ச நாளாக நானுமே பீதாம்பரி யூஸ் பண்ணி தான் பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறேன். நிறைய பேர் கேட்டதால் நான் இந்த பதிவு கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்து ஜூம் பவுடர் வச்சு க்ளீன் பண்ணுறதால தான் பூஜை பாத்திரம் இவ்வளோ க்ளீனாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறதால நான் இந்த பதிவு வந்து கொடுக்குறேன். அப்படி கிடையாது. எனக்கு எந்த பவுடர் யூஸ் பண்ணாலுமே ஈவன் எனக்கு வந்து சில நேரம் பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கு எந்த பவுடரும் கிடைக்காம கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நான் புளி, எலுமிச்சம்பழம் வச்சு கூட தொலக்கி வச்சுருக்கேன் நிறைய தடவை. அப்போல்லாம் வந்து இப்படி இருக்குமா அப்படின்னா அப்போவுமே என்னோடய பூஜை பாத்திரம் இப்படி தான் இருக்குது. ஸோ அதனால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நம்ம வந்து தேய்ச்சி க்ளீன் பண்ணி வைக்கிறதுலையும் தொடச்சி எடுத்து வைக்கிறதுலையும் தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம கையில் தான் பூஜை பாத்திரம் மெயின்டெனன்ஸ் வந்து இருக்குது. சரி, இந்த மாதிரி தொலக்கியுமே வந்து பூஜை பாத்திரம் அப்படியே தான் இருக்குது, பூஜை பாத்திரம் வந்து க்ளீனாக எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, டல்லாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பவுடர் அவைலபிளாக இருக்கோ அதை வச்சு ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிடுங்க பூஜை பாத்திரத்தை. க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், நிறைய பேர் யூஸ் பண்ணுற டிப்ஸ் தான் இது. இந்த விபூதி இருக்குது இல்லையா, நம்ம நார்மலாக பூஜை அறையில் விபூதி வச்சு யூஸ் பண்ணுவோம். அந்த விபூதியை லேசாக எடுத்துக்கிட்டு எல்லா பூஜை பாத்திரத்துலேயும் தொடச்சி விடுங்க. அப்போ வந்து நமக்கு அந்த பூஜை பாத்திரம் அடுத்த தடவை நம்ம க்ளீன் பண்ணுற வரைக்கும் பளபளன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு டிப்ஸ் தான், இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்னொரு டிப்ஸ் வந்து இப்போ நார்மலாக இப்போ எல்லார் வீட்லேயுமே வந்து இந்த விம் லிக்விட் வந்து வந்துருச்சு. ஸோ நிறைய பேர் விம் லிக்விட் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்படி விம் லிக்விட் வந்து இருக்குது அப்படின்னா அந்த லிக்விட் வச்சு கூட நீங்கள் பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுங்கள். இப்போ நார்மலாக நீங்கள் ஒரு பீதாம்பரி பவுடர் யூஸ் பண்ணுறீங்க, அந்த பீதாம்பரி பவுடர் கூடவே அந்த விம் லிக்விட் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இன்னொரு டிப்ஸ் வந்து அதே விம் லிக்விட் கூட எலுமிச்சம்பழமோ அல்லது புளியோ சேர்த்து நீங்கள் தொலைக்கி பாருங்கள். அதுவுமே வந்து பூஜை பாத்திரம் நல்ல பளபளன்னு இருக்கிற மாதிரி நமக்கு இருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த ஒரு சில டிப்ஸ் எல்லாம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப நாளாக இந்த வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ டைம் இல்லாத காரணத்தினால ரொம்ப டிலே ஆயிடுச்சு.
இப்போ வந்து கம்ப்ளீட்டாக பூஜை பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய பூஜை அறையில் நான் பயன்படுத்துகிற பூஜை பொருட்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு இது அதிகமாக தெரியலாம், மேபி என்னை விட அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களும் இருக்கலாம். ஸோ ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி பூஜை பொருட்கள் இருக்கும் இல்லையா? அதனால் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதே போல் நம்ம பூஜை விளக்குகளுக்கு வந்து பொட்டு வைக்கும்போது கொஞ்சம் நேர்த்தியாக வைக்க பாருங்கள். அது வந்து இன்னமும் நம்ம அந்த விளக்கை வந்து அழகாக காட்டி கொடுக்கும். ஸோ நம்ம ஏனோ தானோன்னு எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அந்த விளக்கோட அழகே கெட்டு போயிடும். அதனால் அந்த பொட்டு வைக்கும்போது ரொம்ப சிம்பிளாக ரொம்ப அழகாக நேர்த்தியாக வைங்க, அதுவே போதும். கச்ச கச்ச கச்சான்னு இப்போ விளக்கு பூரா வந்து நம்ம பொட்டு வைக்கக்கூடாது, அது வந்து அழகாகவே தெரியாது. அடுத்து என்னோடய பூஜை அறைக்கு வெளியில் ஒரு டெம்பிள் வுட்டு இருக்கும். அங்கே வந்து லக்ஷ்மி சரஸ்வதி விநாயகர் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சு காலையில் மாலையில் விளக்கேற்றிடுவேன். பூஜை அறைக்குள்ளே போக முடியாத நாட்களில் நான் இங்கே விளக்கேற்றி வழிபாடு பண்ணிடுவேன். என்னோடய பூஜை அறை ரொம்ப டிவைனாக ரொம்ப சூப்பராக இருக்கிறதுக்கு ஒரு மெயின் ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய பூஜை பாத்திரங்கள் தான். நம்ம சப்ஸ்கிரைபர் ரொம்ப நாளாக கேட்டிருந்த பதிவு நான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். என்னோடய பூஜை பாத்திரம் நான் எப்படி வாஷ் பண்ணுறேன் அப்படிங்கிறத, அதோட பூஜை பாத்திரம் எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நிறைய டிப்ஸும் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு இருக்கிற எல்லா டவுட்ஸுமே வந்து கிளியர் ஆகிடும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Bye.